ஓம் காளி ஓம் நமச்சிவாய. இப்போ இன்றைக்கி பார்க்குறது நீல நரிமிரட்டி. இன்றைக்கி தேதி வந்து இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனிக்கிழமை. இன்றைக்கி வந்து சனிக்கிழமைனால இன்றைக்கி நீல நரிமிரட்டியை நம்ம காப்பு கட்டி எடுத்துக்கலாம். இதை முதல் நாள் வணங்கி நம்ம இது என்னங்க அதை மூணு முறைப்படி காப்பு கட்டி எடுத்துக்கலாம். இப்போ அதனுடைய செடிகளை பார்ப்போம். இதே நீல நரிமிரட்டி, இதுலேயே மஞ்சள் நரிமிரட்டி, வெள்ளை நரிமிரட்டி அப்படின்னு இருக்குது. நீலப்பூ கலருனால நீல நரி மிரட்டி. இது கிளுகிழுப்பு, நீல கிளுகிழுப்புமாங்க. காய்ச்சின்னா கிளு கிளு கிளுக்குன்னு ஆடும். அதனால் இது கிளுகிழுப்புன்னு இன்னொரு பேர் இருக்குது. காஞ்சா கிளு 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 கிளுன்னு ஆடும். அதனால் இதுக்கு வந்து கிளுகிழுப்பு செடின்னு இருக்குது, நரி மிரட்டின்னு இருக்குது, நீல நரி மிரட்டி. நரி வந்து இந்த காஞ்சிருச்சுன்னா நல்லா வெயில் காலங்களில் அது பாட்டுக்கு கடந்து போகும்போது காற்று கால் அடிக்கும். அப்போ காற்று அடிக்கும்போது சல சலன்னோடனே நரி அப்படியே மிரளும். அதனால் நரி மிரளும், நரி மிரட்டின்னு பேர். இது வந்து இது முக்கியமாக வந்து தீய சக்திகள் வீட்டில் அணுகாமல் இருக்கிறதுக்கு இது பயன்படும். இதில் வந்து நல்லா இலையில பிடுங்கி கருக்கி மைய ரெடி பண்ணி வைக்கும்போது கண்டிஷ்டி, உமிழ்ப்பு இந்த மாதிரி வரக்கூடிய தீய சக்திகள் எது எந்த தொந்தரவும் இல்லாத அளவுக்கு இது முறிக்கும். துஷ்ட கர்மங்களை முறித்து நன்மைகளை இழுத்து தரக்கூடிய சக்தி இந்த நரிமிரட்டிக்கு இருக்குது. இது காய், நரிமிரட்டியோட காய். இதே காஞ்சி நல்லா முத்தாகும் போது நெத்தாகும் போது முத்தி நெத்தாகும். அப்போ வந்து கல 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 கலன்னு கேட்கும். இப்போ பச்சையாக இருக்கனால அந்த சத்தம் குறைவாக இருக்குது. இது இலைகள், இதில் வெள்ளை மஞ்சள் அப்படின்னு நிறையா இருக்குது. இதை ஒவ்வொன்றே நான் அந்த பூவை வச்சு நம்ம அடையாளம் கண்டு நம்ம அதை பயன்படுத்துவோம். ஓம் காளி ஓம் நமச்சிவாய.